கிறிஸ்துவுக்குள்ள அருமையானவர்களே, ஒரே கர்த்தர் நமக்கு உண்டு, ஒரே பிதா நமக்கு உண்டு. அவருடைய நாமம் காலத்துக்கு காலம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கிரியைக்கேற்ற நாமம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சிருஷ்டிப்பின் கிரியைகளை செய்யும் பொழுது தேவன் என்று சாட்சியிடப்படுகிறார். அவருடைய சிருஷ்டிப்பின் கிரியை அவருக்கு தேவன நாமத்தை சாட்சியிட்டது. அதன் பின்னாக தான் சிருஷ்டித்த எல்லா ஜனங்களுக்குள்ளாக இருந்து ஆதாமை வேறு பிரித்தார். ஆதாமுக்குள்ளாக ஜீவ சுவாசத்தை ஊதினார். ஆதாம் ஜீவாத்மா ஆனான் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. ஆதாமுக்குள்ளாக ஆவியின் சரீரம் உருவாயிற்று. அவனுக்குள்ளாக நித்திய ஜீவனை பெறக்கூடிய ஒரு கிருபையின் சரீரம் உருவாயிற்று. அதை உருவாக்கினபடியினால் அவருக்கு தேவனாகிய கர்த்தர் என்ற நாமம் தரிப்பிக்கப்பட்டது. தேவனாகிய கர்த்தர் என்ற நாமம் மாம்ச சரீரத்துக்குள்ளாக ஆவியின் சரீரத்தை உருவாக்கக்கூடிய கிரியை செய்த நாமமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அந்த கிரியை முதல் முதலாக ஆதாமிடத்திலே ஏற்பட்டது. எனவே ஆதாமுக்கு அவர் தன்னை தேவனாகிய கர்த்தர் என்று வெளிப்படுத்துகிறார். ஆதாமுக்குள்ளாக ஆவியின் சரீரம் உருவாக அந்த கிருபையை கட்டளையிட்டவருடைய நாமம் தேவனாகிய கர்த்தர் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற முற்பிதாக்கள், இந்த முற்பிதாக்களை அவர் தன்னகத்தே தனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற ஜனமாக அந்த ஜனத்தை தெரிந்தெடுத்து அவர்களுடைய ஜனங்களுக்குள்ளாக தன்னுடைய கிரியைகளை நிகழ்த்தும் முன்பாக ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுத்த நாமம் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ற நாமம் என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் என்ற நாமம் அங்கே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட நாமமாக கர்த்தருடைய நாமமாக சாட்சியிடப்பட்டது. அதன் பின்னர் எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்களை கானான் தேசம் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்குள்ளாக அழைத்து செல்லும் பொருட்டாக மோசேயின் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட நாமம் யெகோவா என்ற நாமம். யெகோவா என்ற நாமம் இஸ்ரவேலர்களை வழிநடத்துவதற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்து அந்த நியாயப்பிரமாணத்துக்குரியவர்களை வழிநடத்துவதற்காக கொடுக்கப்பட்ட நாமம். இந்த நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் நிறைவேறிற்று. இயேசு கிறிஸ்துவின் மூலம் நிறைவேறின பின் யெகோவா என்ற நாமம் மரித்திருக்கக்கூடிய ஒரு நிலை, அது நிறைவேறி இருக்கக்கூடிய ஒரு நிலை. இங்கே ஜீவனுள்ள நாமமாய் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்ற நாமம் உயர்த்தப்பட்டது. இந்த கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்ற நாமம் பிரஜாதிகளாகிய நமக்குள்ளாக ஜீவனை கொடுப்பதற்காக, ஆதாம் பெற்றானே அந்த ஜீவனை கொடுப்பதற்காக, உள்ளான மனிதனை கொடுப்பதற்காக நமக்கென்று கொடுக்கப்பட்ட நாமம் அது கர்த்தராய் இயேசு கிறிஸ்து என்ற நாமம். இங்கே அந்த நாமம் ஏழு சபை காலங்களுக்குள்ளாக ஏழு சபை தன்மைகளை கொண்டவர்களாக அவயவங்களாக கிறிஸ்துவின் சரீரம் அங்கே உருவாகிற்று. கிறிஸ்துவின் சரீரம் பூரணப்பட்ட பின் இங்கே வார்த்தை என்ற நாமம் சாட்சியிடப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை என்ற நாமமானது கர்த்தருக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய நாமத்துக்கு எல்லா நாமத்துக்கும் மேலாக இருக்கக்கூடிய கடைசி ஏற்பாட்டின் நாமமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அது ரகசியங்களை வெளிக்கொணர்கிற நாமம். இத்தனை நாமங்களையும் கொண்ட ஒரே பிதா, ஒரே கர்த்தர், இவருடைய கிரியைகள் ஒரே தன்மையிலே ஒவ்வொரு காலத்திலும் சாட்சியிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கிரியைகள் காலத்துக்கு காலம், ஜனங்களுக்கு ஜனங்கள் அது மாறுபாடாக ஒவ்வொரு காலத்திலும் சத்தியமாக போதிக்கப்பட்டு வருகிறது.